வணக்கம். பெண்கள் காலையில எழுந்திருச்சதுல இருந்து அந்த நாள் முழுக்க மன கஷ்டம் இல்லாமல் மன அமைதியோட ரொம்ப பிரிஸ்கா இருக்கணும்னா அதுக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு சமையல் அறையில நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன விஷயத்தை மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா பெண்கள் காலையில தூங்கி எழுந்திருச்ச உடனே குளியல் அறைக்கு போயிட்டு அடுத்ததா போகக்கூடிய இடம் அப்படின்னா அது சமையல் அறை தான். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எந்த ஒரு வீட்ல அந்த கிச்சன்ல இருக்கிற சிங்க்ல எச்சு தட்டை எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு அவங்களுடைய வீட்டுல இருக்க அடுப்பை நல்லா தொடச்சிட்டு எந்த பெண் போறாங்களோ அந்த வீட்டுல எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதே மாதிரி தாங்க தினமும் நீங்க உங்க வீட்டு அடுப்பை தொடச்சதுக்கு அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தைய சாக் பீஸ்லயோ இல்ல நீங்க அரிசி மாவுலயோ எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க தூங்க போங்க. அடுத்த நாள் காலையில வந்ததுக்கு அப்புறம் அந்த துணியை கொண்டு அந்த அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தைய நீங்க அழிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டுல எப்போதுமே அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி உங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு அன்னத்துக்கு என்னைக்குமே பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க சமைக்கிற சாப்பாடு நல்ல சுவையானதாகவும் உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ மறக்காம இதை முயற்சி பண்ணி பாருங்க. காலையில எழுந்திருச்ச உடனே நம்ம வந்து முழிக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது கிச்சன் தாங்க. அந்த கிச்சன் நம்மளுக்கு சுத்தமா நம்ம பாக்குறதுக்கு நல்லா இருந்தாவே அந்த நாள் முழுக்க நமக்கு நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறது தான் சயின்டிபிக்கா உண்மை. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு காலையில எழுந்திருச்சு அந்த கிச்சனுக்கு வரும் பொழுது ஒரு கோவிலுக்கு போற அந்த ஒரு ஃபீலிங்க, ஒரு சாமி ரூம்குள்ள போகக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். சோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம இதை முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.